நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, போக்குவரத்து கழக துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ பாண்டிச்சேரி போக்குவரத்துல இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இரண்டு வகையான பணிகள், ஒன்னு ஜூனியர் இன்ஜினியர், இரண்டு அசிஸ்டன்ட் மோட்டார் வெஹிக்கல் இன்ஸ்பெக்டர். இந்த இரண்டு வகையான பணிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு வகையான பணிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் சில டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இனிமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து ஜாயின் பண்ண முடியும்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வச்சுதான் வந்து எடுக்க போறாங்க. சோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ஆட்டுக்கல்ல வந்து கொடுத்துருக்கேன். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிட்டோம். இனிமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணல இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸ்க்கு ஜிடிஎஸ் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிட்டோம். இனிமே நீங்க வாங்க மாட்டீங்கன்னா இப்பவே வாங்கிக்கோங்க. இதே மாதிரி tnpscக்கு தேவையான மெட்டீரியல் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாடவாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா நாங்க மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணோம். இதே மாதிரி எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், இதே மாதிரி இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பாண்டிச்சேரியில இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் க்ளோசிங் டேட் வந்து இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. So existing candidate through email மூலமா நீங்க அனுப்பணும் அப்படின்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இமெயில் மூலியமா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பிக்கலாம். சோ என்னென்ன போஸ்டிங் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல் சிக்ஸுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்குது ஜூனியர் இன்ஜினியர், செகண்டரி வந்து பாத்தீங்கன்னா assistant motor vehicles inspector. So ஒட்டுமொத்தமாக பதினோரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. You are கேட்டகரிக்கு ஏழு காலி பணியிடங்களும், ஓபிசி கேட்டகரிக்கு ஒரு காலி பணியிடங்களும், எம்பிசி கேட்டகரிக்கு ஒரு காலி பணியிடங்களும், எஸ்சி கேட்டகரிக்கு ஒரு காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும் என ஒட்டுமொத்தமாக பதினோரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பதினோரு காலி பணியிடங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு இமெயில் மூலியமா தான் நீங்க அனுப்ப போறீங்க. அந்த இமெயிலும் வந்து பாத்தீங்கன்னா T N dot P O N dot at nic dot in. So இந்த இமெயில் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் மூணு மணிக்குள்ள நீங்க வந்து அனுப்பியிருக்கணும் வந்து சொல்லிருக்காங்க. இல்ல நீங்க ஆன்லைன்ல போயிட்டு அப்ளை பண்ண நினைச்சீங்க அப்படின்னா H T T P S recruitment dot P Y dot G O V dot in. So இந்த வெப்சைட் மூலியமாக நீங்க வந்து ஆன்லைன்ல போயிட்டு அப்ளை பண்ணலாம். அதுக்கான உங்களுக்கு ஏதாவது அசிஸ்டன்ட் வேணும், ஹெல்ப்லைன் வேணும்னு நினைச்சீங்கன்னா இங்க போன் நம்பர் முத கொண்டு கொடுத்துருக்காங்க, zero four one three two two eight zero one seven zero. So இதுக்கு ஒர்க்கிங் டைம் வந்து பாத்தீங்கன்னா நைன் தேர்ட்டி டு ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்ப்லைனுக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்ல நான் வந்து இமெயில் மூலியமா அனுப்புறேன் அப்படின்னா என்னென்ன இதெல்லாம் அனுப்பணும் பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர், அடுத்து வந்து உங்களுடைய நேம், அடுத்து existing category details, category updated, அதே மாதிரி கேஸ்ட் கம்யூனிட்டி சர்டிபிகேட். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இமெயில வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்புற மாதிரி இருக்கும். இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒன்னு degree automobile or mechanical engineering வந்து முடிச்சிருந்திருக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா டென்த் முடிச்சிருந்து diploma in automobile engineering three years course எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும். இல்லைன்னா diploma in mechanical engineering three years course எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதாவது வந்து ஓபிசி எம்பிசிக்கு வந்து மூன்று வருடமும், எஸ்சி கேட்டகரிக்கு ஐந்து வருடமும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு period of military service plus three years வந்து கொடுக்குறாங்க. ஸோ நார்மல் ஏஜ் லிமிட் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் அப் டு வந்து முப்பது வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்கீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி வந்து நேட்டிவிட்டி ரெசிடென்ஸ் டீடைல்ஸை பத்தி இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த நேட்டிவிட்டி ரெசிடென்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருக்கிறவங்க வந்து இருக்கீங்களா இல்லையா, சோ அதுல வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கணும். எஸ்சி, எம்பிசி, ஓபிசி. சோ இந்த சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எக்கனாமிக் வீக் பர்சனுடைய சர்டிபிகேட் வாங்காதவங்களும் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பெர்சன்டேஜ் இருக்கீங்கன்னா சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா not eligible அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த கேட்டகரின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து மோட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் எப்படி எடுக்க போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பேப்பர் ஒன், பேப்பர் டூ இதுல வந்து நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. பேப்பர் ஒன் வந்து பாத்தீங்கன்னா நூறு மார்க்குக்கு டூ ஹவர்ஸ் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. பேப்பர் டூ வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நீங்க எடுத்து படிச்சக்கூடிய ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் இல்லைன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கா இருக்கட்டும். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எண்பது மார்க்குக்கு எக்ஸாமினேஷன் வச்சு டூ ஹவர்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவிட்டி மார்க் ஆல்சோ வந்து eligible zero point two five வந்து நெகட்டிவிட்டி ஆன்சருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய வெயிட்டேஜ் மார்க்கை பேஸ் பண்ணி வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஒன்னுக்கும் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் டூக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இதை வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டேஜ் மார்க். ஸோ அது மட்டும் இல்லாமல் கட் ஆஃப் மார்க் வந்து பாத்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு வந்து thirty percentage, O B C, M B C, economic weak பர்சனுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு அதுவும் வந்து இந்த குவாலிஃபைங் மார்க்ஸும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது ஆர்டிகல்ல கீழே இருக்கிற ப்ராடக்ட்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டிஎன்இபிக்கு ஏஇ, ஜேஏ, டிஏ, அசர் போஸ்டிங்க்கு மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். tnpscக்கு வந்து பாத்தீங்கன்னா பாட வாரியாக சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் Tamil, maths, science, social science, current affairs தனித்தனி பாட வாரியாக நான் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி வந்து post G D S posting already release பண்ணிட்டாங்க. அதுக்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணோம். ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி S S C exam, central government exam, இதே மாதிரி ஒவ்வொரு துறைக்கு ஏத்தவாறு வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த வீடியோக்கு ஏத்தவாறு நாங்க வந்து மெட்டீரியல் வந்து கீழே ஆட் பண்ணிருக்கோம். நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much. All the best for your career.